கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை திருப்ப வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பல சிறையிருப்புகள் இருக்கலாம். சிறையிருப்பின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பலவிதமான சிறையிருப்புகள் நம்மால் விடுதலையாய் வாழக்கூடாதபடிக்கு பொல்லாத சத்துருவானவன் நம்மை ஒரு சில சிறையிருப்புகளாய் வைத்திருக்கலாம். அந்த சிறையிருப்பின் மத்தியிலே நாம் கர்த்தரை துதிக்கும் போது, அந்த சிறையிருப்பின் மத்தியிலே கர்த்தரை ஆராதிக்கும் போது, மகிமைப்படுத்தும் போது, அவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம் சிறையிருப்பின் அஸ்திபாரத்தை அசைக்க வல்லவராக இருக்கிறார். பவுலும் சீலாவும் அந்த நடு ராத்திரியிலே, அந்த வியாகுலத்தின் மத்தியிலே, அந்த வேதனையின் மத்தியிலே, அடிக்கப்பட்டதின் மத்தியிலே, அந்த சிறைச்சாலையிலே அவர்கள் கர்த்தரை துதித்தார்கள், ஆராதித்தார்கள், கர்த்தரோடு கூட இடைப்பட்டார்கள், ஜெபித்தார்கள். கர்த்தர் அந்த நாளில் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த சிறையிருப்பை கர்த்தர் அசைக்க பண்ணினார். அந்த சிறையிருப்பின் அஸ்திபாரம் அசைந்தது. அது மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருந்த, அவர் துதிகளை கேட்டுக்கொண்டிருந்த, அவருடைய ஆராதனையை கேட்டுக்கொண்டிருந்த, அவர் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருந்த அநேகருடைய சிறையிருப்பை, அந்த சிறைச்சாலையில் இருந்த எல்லா அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருந்த சிறையிருப்புகளை கர்த்தர் தகர்த்தார். அந்த சங்கிலிகளை முறித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் துதிக்கும் போது, ஆராதிக்கும் போது, சிறையிருப்பின் மத்தியிலே நாம் துதிக்கும் போது, கர்த்தரை ஆராதிக்கும் போது, அவரை உயர்த்தும் போது, அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும் போது, வார்த்தையை தியானிக்கும் போது, அவரோடு கூட இடைப்படும் போது, ஜெபிக்கும் போது, நம்முடைய சிறையிருப்பை தகர்க்கிற தேவன் மாத்திரமல்ல, நம் சிறையிருப்பின் அஸ்திபாரத்தை அசைக்கிற தேவன் மாத்திரமல்ல, அதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை அசைத்து, அஸ்திபாரத்தை அசைத்து அதை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளிலும் கூட பலவிதமான சிறையிருப்பின் மத்தியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரோட சமூகத்தில் காத்திருங்கள், ஆராதிங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் சிறையிருப்பின் அஸ்திபாரத்தை இந்த நாளில் அசைத்து உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மாறாத தேவனா இருப்பதற்காக துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில பலவிதமான சிறையிருப்பின் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பொல்லாத சத்ருவானவன் எங்களை சிறையிருப்பில் வைத்திருக்கலாம் ஆண்டவரே. பலவிதமான சோதனைகள் கொண்டு வந்து, போராட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் விடுதலையாய் சுதந்திரமாய் வாழக்கூடாதபடிக்கு எங்கள் வாழ்க்கையை ஆண்டவரே சிறையிருப்பின் மத்தியில வைத்து அவன் எங்கள் விரோதமாய் காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் எங்கள் சிறையிருப்பின் அஸ்திபாரத்தை அசைக்க நீர் வல்லவர். நாமத்தை உயர்த்துகிறோம், நாமத்தை துதிக்கிறோம். எங்களுடைய சிறையிருப்பை மாத்திரமல்ல, எங்களுடைய துதியை, ஜெபத்தை, ஆராதனை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை இந்த நாளில தகர்ப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. உண்மையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்கள் நாளும் கரத்திலே கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சிறையிருப்பின் அஸ்திபாரத்தை அசைத்து உங்களை விடுதலையாக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.